வணக்கம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் நானூறு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கேடில் அப்படின்னா அழிவில்லாத அப்படின்ற ஒரு பொருள் வரும். இதுதான் அகராதியிலிருந்து எடுத்த பொருள். கேடில் அப்படின்னா கேடு அப்படின்னு வராது, அதாவது அழிவில்லாத அப்படின்ற மாதிரியான பொருள் வரும். விழுச்செல்வம் அப்படின்னா விழுனா சிறந்த, மேலான அப்படின்னு அர்த்தம். செல்வம் அழிவில்லாத சிறந்த ஒரு மேலான செல்வமானது என்பது எதுனா கல்வி. அதுதான் அறிவு, வித்தை, நாம் கற்கக்கூடிய அறிவு. அதை தான் சொல்கிறாங்க. கேடில் விழுச்செல்வமானது கல்வி ஒருவருக்கு ஒருவருக்கு அவர் கற்ற கல்வி தான் வந்து சிறந்த மேலான ஒரு செல்வமாக கருதப்படும். மாடல்ல அப்படின்னா மாடு அப்படின்னா செல்வம், செல்வமே அல்ல. மற்ற எவை அப்படின்னா மற்ற பிற செல்வங்களாக அவர் கருதக்கூடிய செல்வங்கள் எல்லாம் செல்வங்களே அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகா. இந்த குறள்லேருந்து கிறிஸ்பா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது அழிவில்லாத செல்வமாக ஒருவருக்கு கருதப்படுவது எதுவெனில் அவர் கற்றறிந்த அறிவே ஆகுமே தவிர மற்ற செல்வங்கள், அவர் கொண்டுள்ள அனைத்து செல்வங்கள், பொருட்செல்வங்களாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் வந்து செல்வங்களே அல்ல. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. கேடில் விழிச்சு விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. குறள் விளக்கம்: அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே, மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வமே அல்ல. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.